எல்லாத்தையும் தாண்டினேன் நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து ஆர்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ஆசை என்னோடய ஆர்ட்டை எப்போ நான் இருக்கிறதுலே ஃப்ரீயாக பண்ண முடியும் அப்படின்னா வந்து நானே இதை க்ரியேட் பண்ணி நானே ஏன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்னால் அவருக்கு வந்து ஒரு ஒரு கன்ஸ்டன்ட் இருக்கலாம் எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது அதுக்குள்ளே படம் எடுக்கணும் அந்த மாதிரி கன்ஸ்டன்ட் இருக்கலாம் யார் அதே மாதிரி ஒரு டைரக்டர்னா அவருக்கு ஒரு தாட் இருக்கும் நான் இதுக்கு தான் செட் வேணும் ஸோ இது எல்லாமே சேர்ந்து நாங்களே பண்ணுறப்ப நாங்கள் எங்கள் மேலே நம்ப வைக்கிற நம்பிக்கையை எங்கள் ரசிகர்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற கருத்தை எந்த ஃபில்டரும் இல்லாமல் கொடுக்க முடியும் ஸோ அதனால் வந்துட்டு இதை லாபத்துக்காக பண்ணணுன்னு இது மிகப்பெரிய ரிஸ்க்குன்னு இந்த படம் என்னோடய எல்லா இருந்தும் உடச்சி ஒரு படம் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் அப்படி பார்த்தா அதுக்கான இது இல்லைன்னா நாங்கள் வந்து அதை இருக்கிற எல்லா ரிசோர்சஸ்ஸும் போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டோன்னே இதுலேருந்து வந்தால் அடுத்து திரும்பவும் படம் எடுக்கணும் அந்த மாதிரி இதில் தான் இருக்கும் ஏன்னா நாங்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நீங்கள் எங்களை இங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க எல்லோரும் ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் வளர்ந்துகிட்ருக்கோம் எங்களால் ஒரு படத்தை எடுக்க முடியுங்கிற அளவுக்கு பொருள் சேர்ந்த உடனே அதை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டோன்னே அண்ணன்ான் முதல்சீர்வாதம்னா எங்களுக்கு வஜராபாடு அப்படின்னு ஸோ வந்து என்னை எப்படி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பொடிப்பை என்னோ வந்தப்போ வந்து பாட்டு பண்ணிவிடுவேடா தண்ணப்படுங்க என்னன்னு தெரியுமாங்கிற மாதிரி இன்னை வரைக்கும் அண்ணன் கரெக்டாக பண்ணிகிட்டு ஆல் தி பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காரு ஸோ அண்ணனோட வாழ்த்தை என்கிட்ட எனக்கு இருக்குண்ணே என் பசங்களோட நட்பு இருக்குது எனக்குள்ள நம்பிக்கை இருக்குது அதனால் வந்து தொடர்ந்து பார்க்கமிழ் என்டர்டெயின்மெண்ட் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு பிரம்மாண்டமான படங்களை நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு

ஒரு கடைசி ஒரு உலக போட என்ன நடக்க போகுது தான் படம் ஸோ இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே அது பார்க்குறப்ப அதோட சுவாரஸ்யம் இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும் படம் வந்தவுடனே இது எல்லாமே டோக்கலாக புரிஞ்சிடணேன் சார் படத்தை தீ தான் அவங்க ரிலீஸ் பண்ணுறிங்களா ஆமாண்ணே இப்போ டென்கோட்டாவும் சிம்பா ப்ரொடக்ஷன்ஸும் அவங்க ஓவர்சீஸ் வாங்குறதுக்காக வந்தாங்கண்ணே படம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு ஸோ தமிழ்நாடு தேட்டரிக்கலாம் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அண்டு சேட்டலைட் டிஜிட்டல்லாம் முடிஞ்சுதுனே ஸோ எங்களால் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வச்சு ரிலீஸ் பண்ணுறோன்னே இப்போ நாங்கள் தானே சார் இப்போ நீங்கள் இசையம் வைத்தது ஈஸியாக இருந்ததா டைரக்ட் பண்ணுறது ஈஸியாக இருந்ததா படம் எடுக்கிறது ஈஸியாக இருக்குது எல்லாமே ஈஸியாக தானே உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால பிடிச்சி பண்ணுற எல்லா விஷயமும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரொம்ப நம்பு ஐபிஎலுக்கும் இதுவும் சம்மந்தம் இருக்குங்களா கதைக்கும் இல்லைண்ணா ஐபிஎல்ங்கிற ஒரு விஷயம் இல்லை இது உலகத்தில் என்ன நடக்குதோ அனைத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கும்

நான் வந்து ஏன் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணேன்னா அதுக்கான பதில் தான் சொன்னேன் என்னோட கலையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ முடியுமா எவ்வளோ ஃபில்டர்ஸ் கம்மியாக முடியுமோ நான் நினச்சதை என்னால் கொண்டு போய் சேர்க்க முடிய இந்த நிறுவனம் எனக்கு உதவியாக இருக்குது அப்போ இது இந்த நிறுவனம் மூலமாக கிட்டத்தட்ட நாங்கள் இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் வாங்குவோம் ரெண்டு பேர் ஆரம்பித்தோம் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேர் பக்கத்தில் நாங்கள் வேலை பார்த்துட்டு ஸோ அதனால் இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா என் பசங்க அன்றைக்கெலாம் என் கூட இருந்த பசங்க நாங்கள் இண்டிபெண்ட் மியூசிஷியனாக இருந்தப்போ நிறைய பேர் வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அங்கே சஸ்டெயின் பண்ண முடியாமல் இன்ஃபேக்ட் நாங்களே சார் நாங்களே அண்ணனை பார்க்குற வாக்கெல்லாம் எப்படி சஸ்டெயின் பண்ணியிருப்போம் தெரில நாங்கள் இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டாக இருக்குது அன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட் இருக்கு அன்றைக்கு அப்படி எதுவுமே கிடையாது ஸோ அந்த இடத்துல ரெண்டு பசங்க கனவோடு வந்திருக்கும் அந்த டைமில் எங்கள் கூட இருந்த பசங்களெல்லாம் எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அனுப்பிச்சு கொடுக்க முடியல இன்னைக்கு இந்த இப்போ தமிழ் என்டர்டெயின்மெண்ட் மூலமாக எங்கள் கூட ட்ராவல் பண்ண எல்லா பசங்களும் கிட்டத்தட்ட அர்சன் எங்கள் கூட கட்டு தான் டைரக்ஷன் டீம் ஃபுல்லாக அவர் தான் ஹெப் பண்ணுவார் ஸோ எங்கள் எங்களோட சிஸ்டமே கொஞ்சம் வர மாதிரி பொதுவான சினிமா சிஸ்டம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு க்ளீனாக ஒரு கம்பெனி ஃபார்மேட்டில் நடத்திட்டு இருக்கோம் ஸோ அர்சன் தான் ஹெட் பண்ணுறாரு அர்சன் வந்து எனக்கு பன்னெண்டு வருஷமாக தெரியும் அவர் ஒரு ஒரு பி பாய் அவர் பிரேக் டான்சர் பிபாய்க்கு ஒரு கொரியோகிராஃபர் ஒரு டான்ஸ் கிளாஸ் நடத்திட்டு இருந்தார் இந்த படம் ஆரம்பிச்சு ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தோடனே வாங்க படம் ஆரம்பிச்சுட்டா வாங்க ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த அஜய் வந்து சிஏ அவன் வந்து ஒரு சார்டட் அக்கௌண்ட் ஸோ இந்த மாதிரி எந்தெந்த நண்பர்கள் எங்கெங்கெல்லாம் ஜேபி வந்து ஃபேன் கிளப் பை இன்டர்ன்ஷிப் ப்ரோக் மூலமாக வந்து தான் ஸோ இப்படி எங்கெங்கே யாரும் அந்த நண்பர்களுக்கு ஒரு இடம் கொடுக்க இந்த நிறுவனம் எனக்கு உதவியாக இருக்குது அவ்வளோதான் இதோட விஷயம் இல்லை படிப்பு முக்கியம் நான் நீங்கள் சொன்னது எல்லாம் தான் ஆனால் சினிமா உங்களுக்கு அது பேர் படிப்பு இல்லாதவங்க வாங்க ஸோ அந்த மாதிரி படிப்பு இல்லாமல் அவங்கள சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா ஆனால் படிப்புங்கிறது வந்து நம்ம குழப்பிக்க வேணும் ரொம்ப சிம்பிள் திறமை இருக்கிற பொழுது எல்லாேருக்குமே இது படிப்புங்கிறது வந்து டிகிரியோ அது கிடையாது படிப்புங்கிறது நம்ம கற்றுக்கொள்ளும் எல்லா விஷயங்களும் தான் ஸோ வந்து படிப்பை நம்மளை பண்படுத்தும் ஸோ ஒருத்தரை வந்து எத்தனை படிச்சுருக்காங்கிறத வச்சு அவங்களை நம்ம திறமையை எடை போட முடியாது அனைவருக்கும் வாய்ப்பு உண்டு ஆனால் நான் அடிக்கடி சொல்கிறதுங்கன்னா படிச்சுட்டு அதுக்கு என்ன இருக்கிற டெர்மினாலஜியும் அதுக்கு பேசிக்கும் அது எப்படி அந்த ப்ராசஸும் நம்ம கற்றுப்போம் ஸோ அப்படி கற்றுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலையுமே கை தலை குனிந்தோ அவுட் ஆஃப் த வே இப்போ எதுவும் பண்ண தேவையில்லை தலைநகர்ந்து இருக்கலாம் இப்போ எனக்கு இது தோற்றுச்சுன்னா நான் காலேஜில் போய் ப்ரொஃபஸராக இது எனக்கு இந்த சினிமா கரியரே இப்போ எனக்கு இது இதெல்லாம் நான் காலேஜில் ப்ரொஃபஸராக போகணும் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை என்கிட்ட என் படிப்பு இருக்குது அது எனக்கு எல்லையுமே நம்பிக்கை கொடுக்கும் நான் நிமிர்ந்தே இருப்பேங்கிற தன்னம்பிக்கை என் படிப்பு எனக்கு கொடுக்குது அதனால எல்லோரும் படிக்கலன்னு என்னோடய ரசிகர்களுக்கு தொடர்ந்தாக நான் சொல்லியிருக்கேன் இருக்கலாம் இந்த படத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது டெக்னாலஜி ரெண்டு வகையாக யூஸ் பண்ணலாம் அது ஒரு தீக்குச்சி தான் வந்துச்சுன்னா தீக்குச்சியை வச்சு வெளி வெளிச்சமும் கொடுக்கலாம் ஊரியும் அணிக்கலாம் ஸோ டெக்னாலஜி நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோங்கிறத வச்சு தான் அதுக்கான பதில் இருக்குது ஸோ நான் வந்து அதுக்கான அப்படி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அது இருக்கா இல்லையான்னு நீங்கள் வந்து தான் சொல்லணும்

இதில் டான்ஸ் ஆடுறப்ப ஒருத்தர் ஒருத்தர் இருக்கேன் ஏன் ஒரு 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 திருவிழாவில் நடக்கிற மாதிரி இல்லை என்ன இருந்துச்சேன் அப்படின்னு இது பண்ணாங்க உடனே சண்டை போட்டாங்க பத்து பேர் உடனே வெளியில் அனுப்பிச்சாச்சு அது நடந்த மீதி பத்தொன்பதாயிரம் பேருமே தெரியாது அப்படியே ஒரு விஷயம் நடந்ததுங்க பட் அதை வந்து இதில் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கே அப்படியே விஷயம் நடந்தது தெரியும் ஸோ அந்த மாதிரி நான் அதுக்கப்புறம் நான் கேட்டேன் என்னாச்சு ஒரு பத்து பர்சன் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படியே அவங்க ஐயா என்ஜாய் பண்ணுறப்போனு நினைக்கிறேன் ஸோ அப்படி அவங்க பத்து பேர் வெளியில் அனுப்பிட்டோம் அப்படின்னாங்க ஸோ அவ்வளோதான் இருக்கிற விஷயம் அப்படியே இல்லை ஒரு இதுவுமே பெரிய இதுவுமே இருக்கு அப்படி ஒரு பயப்பட ஒரு விஷயம் தானே இருக்குது அப்போது உங்களுடைய ஆல்பம் கார்த்த இடம் எதிர்பார்க்குறது இப்போ இந்த ப்ரொடக்ஷன் அப்புறம் இறந்துக்கிங்க ஆல்பம் கான் கால் வருமா இல்லை இதோட் பண்ணிக்கலாம் அப்போ அண்டர்க்ரவுண்ட் ட்ரைப்லாம் ஆரம்பிச்சு அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு ஏதோ ஹெச்எம் அண்டர் கிரௌண்ட் ட்ரைப்பில் பெர்ஃபார்ம் பண்ணிடுமா ஸோ நீங்கள் தெரிய படையெல்லாம் இருக்கிற நிறைய இளைஞர்களுக்கு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்கோம் ஸோ நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டுருக்கப்போ அந்த இடத்துல எங்களுடைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வருவாங்க ஆ நீங்கள் சொன்னீங்க பேசும்போது நிறைய ப்ரொடியூசர் அந்த குறுக்கீடு கேட்டுனால்தான் நான் வந்து கல்யாண படிச்சு நேரம் பிடிச்சிருந்தேன் ஸோ யாரையும் நீங்கள் குறுக்கீடு சொல்லுவீங்க குறுக்கீடு கிடையாது குறுக்கீடுன்னு சொல்லிவிட்டேன் ப்ரொடியூசர் வந்து நான் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்போ எனக்கு ஒரு மார்க்கெட்டு ப்ரொடியூசர் அந்த மார்க்கெட்டுக்கு தானே போனேன் ஏன்னா அதுதான் அந்த வியாபாரத்தில் சரியான நிகழ்ச்சி அப்போ நான் போய் அதை தாண்டி விடுவோம் இல்லைனா அவங்க நம்ம அப்பாவாக இருக்கும் அண்ணனாக இருக்கும் சொந்தக்காரர்களாக இருந்தால் அதை தாண்டி அந்த பாபத்தை தாண்டி அவங்க நம்மளும் நம்பிக்கை வச்சோன்னு பண்ணலாம் அப்படி யாருமே நம்ம சொந்தக்காரங்க கேட்டால்னா நம்மளே தான் அதை பண்ணிக்க முடியும் ஸோ அப்படி அந்த மார்க்கெட் கேப்பை தாண்டி இவரப்பி ஒரு படம் எடுக்கும் பொழுது நானே தான் என்ன நம்பிக்கை வச்சுக்க முடியும் என் பசங்க என்ன நம்பிக்கை வைப்பாங்க ஸோ என்ன எனக்கு பிடிச்ச கண்டென்ட் நம்ம வந்து வரணும்னா நானே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் அவ்வளோதான் ஸோ அப்படி தான் இதை சொல்லுவேன் இப்போ குறுக்கீடெல்லாம் இருக்காது குறுக்கீடெலாம் இருக்காது குறுக்கீடு இருந்தாலும் அது அதில் அதில் இது வருது பாஜக எப்படி குறுக்கிட முடியும் யாரும் அப்படி பிடிக்கிற பண்ணுவாங்க நீங்கள் நீங்கள்

வேற யாருக்கும் அவங்க நடக்கக்கூடாது இத்தனை தமிழ் டாக்டர் பார்த்தோம் எண்ட்டைமெண்ட் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும் எனக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு நடக்கக்கூடாது அவ்வளோதான் அதில் நிறைய பேர் கூட ட்ராவல் ஆகிடுவாங்க இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இண்ட் ஆர்டிஸ்டாக ஃபஸ்ட் இயர் காலேஜ் பண்ணிக்கிறப்ப அவருக்கு பேக்ராஃப் டான்ஸாக இருக்காது ஸோ அவர் வந்து அவங்க எங்கள் பின்னாடி டான்ஸ் ஆகுவாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூட இவ்வளோ வருஷம் ட்ராவல் ஆகிட்டோம் ஸோ அந்த இதனால அவ்வளோ வருஷமாக தெரியுது ஆ ஓகே தேங்க்யூ கடைசியாக இருக்குமே அது நடுவேன்